சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஒரு சில நட்சத்திரக்காரங்க உங்க கூட இருந்தாங்க அப்படின்னா தெய்வமே உங்க கூட இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லி சில நட்சத்திரங்களை சொல்றாங்க.
அதில் தெய்வமாக ஒருத்தர் வந்து காப்பாற்றிட்டேன்னு சொல்கிறாங்கல்லங்க, அந்த நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அசுவதி நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நட்சத்திரக்கார ஒரு நல்ல வீட்டில் விசேஷம் நடக்குதுன்னா யாரை வந்து முதல் பத்திரிக்கை வச்சு கும்பிட்றாங்களோ இல்லையோ, முதல் திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு போய் கல்யாணம் நான் எங்கள் வீட்டில் வச்சிருக்குதுங்க, முதல் முதல் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கு போடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் என்ன தலகலா விழுந்தாலும் என்னத்தை பண்ணாலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர் கூட இருக்க வரைக்கும் அவர் அசுர வளர்ச்சிக்கு போயிடுவார். சாதகம்னா என்ன தெரியுங்களா? இவங்களை கூட வச்சிருந்தா, நம்ம பக்கத்தில் நம்ம அரண்மனையில் வச்சிருந்தா இவங்களுடைய ஆத்மா புனிதமான ஆத்மா, நமக்கு சப்போர்ட்டுக்காக இவங்க பிறவி எடுத்திருக்காங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க தான். அப்போ இந்த மக நட்சத்திரத்தில் ஆலமரம் இருக்குது, முன்னோர்கள் வாழ்ந்தது இருக்குது. மக நட்சத்திர கோயிலுக்கு இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒரு பெரிய போராட்டமே இருந்தாலும் அந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு போனாங்கன்னா.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
ஒரு சில நட்சத்திரக்காரங்க உங்க கூட இருந்தாங்க அப்படின்னா தெய்வமே உங்க கூட இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லி சில நட்சத்திரங்களை சொல்றாங்க. அது என்ன நட்சத்திரம், அதை வந்து 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் சொன்னீங்க அப்படின்னா நம்முடைய நேயர்கள் பார்த்து பயன்பெறுவார்கள் ஐயா.
முதல்ல இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதற்காக வந்தது அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லிடலாங்க. இப்போ நம்மளுடைய நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, நம்ம நட்சத்திரம் இந்த உடம்பு, இந்த உயிர், இந்த உயிருக்குள்ள இந்த உடம்பு இருக்குது. இந்த ஆத்மா யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னா ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க? யாரோ ஒரு 4 பேர் ஒடியாருவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அதுல தெய்வமா ஒருத்தர் வந்து காப்பாத்திட்டேன்னு சொல்றாங்க இல்லைங்க, அந்த நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம்.
ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட சாமி மாதிரி வந்து என்னை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சாமி மாதிரி வந்து காப்பாத்துறேன்னு சொல்றாங்க இல்லைங்க.
ஆமாங்க ஐயா.
அப்பவே அவங்க நட்சத்திரத்தை கேளுங்க, இவங்க நட்சத்திரத்துக்கு சாமி நட்சத்திரமா தான் இருக்கும். இப்போ ஒரு அசுபதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்கார், இவருக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் வேணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அசுவனி நட்சத்திரங்கிறது ஃபர்ஸ்ட் முதல் நட்சத்திரம். ஓப்பனாகவே நம்ம IBC பத்தியில மக்களே தெளிவாக புரிஞ்சுக்கிற மாதிரி, அவங்களே ஜோசி கணக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ கடகடன்னு சொல்லிட்டு வந்தால் எனக்கு இதுதானே இதுதானே ஏனோ தானோன்னு போயிடும். ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு வெற்றி. இப்போ யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் ஆறாம் இடம் என்பது சண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த சண்டை எதுக்கு போடுறாங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்கிறதுக்காக போடுவாங்க. அப்போ அது வெற்றி தானே. நான் வந்து இந்த அளவுக்கு வெற்றி ஆகிறதுக்கு என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய மூதாதிகள் கும்பிட்ட தெய்வம் தான் என்னை வெற்றியாக்குச்சுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுதான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். எனக்கு நீங்கள் கேட்ட தெய்வ அனுகூல நட்சத்திரத்துக்கு இவ்வளவு உள்ள இருக்கு. அப்போ அசுவதி நட்சத்திரத்துக்கு நல்லா பாருங்க, அசுவனி, பரணி, கிருத்தி, ரோகிணி, மிருகசீரிச, திருவாதிரை, ஆறாவது நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த ஆறாவது நட்சத்திரம் தான் அசுவதி நட்சத்திரக்காருக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரங்க. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுவதி நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நட்சத்திரக்கார ஒரு நல்ல வீட்டில் விசேஷம் நடக்குதுன்னா யாரை வந்து முதல் பத்திரிக்கை வச்சு கும்பிட்றாங்களோ இல்லையோ, முதல் திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு போய் கல்யாணம் நான் எங்கள் வீட்டில் வச்சிருக்குதுங்க, முதல் முதல் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கு போடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அங்கிருந்து ஒரு தெய்வம் வந்து இவரை காப்பாற்றி விசேஷம் நல்ல விதமாக முடியறதுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர் தான் அவங்க விளக்கேற்றி வச்சாங்கன்னா அந்த விசேஷத்தில் எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அந்த தெய்வம் வந்து விளக்கு போட்டு போச்சுங்களா. எப்படிங்க?
அப்ப வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் தான் அந்த தெய்வ அனுகூலத்தை கொடுக்குறவங்க.
இப்படி நீங்கள் தனியாக சொல்லும் போது தான் அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது அழகாக புரியுது. அப்போ இன்னொருத்தர் கேட்பாங்க, எனக்கு பரணி நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன், தெய்வ அனுகூலன்னு கேட்பாங்க இல்லைங்களா?
தெய்வ அனுகூல நட்சத்திரம். ஆமாங்க ஐயா.
கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர் வந்து அவங்க வீட்டில் விளக்கு போட்டு போனாங்கன்னா தெய்வம் வந்து வாசம் செய்யும். அவங்க வீட்டிலேயே அந்த குழந்தை இருக்கு, ஆனால் அவங்களுக்கு அந்த அந்த திறமை தெரியாது. அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூலம்.
சரிங்க ஐயா.
இந்த புனர்பூச நட்சத்திரக்காருக்கு தெய்வ அனுகூலம் இருக்கிறனால அவர் என்ன தலகலா விழுந்தாலும் என்னத்தை பண்ணாலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர் கூட இருக்க வரைக்கும் அவர் அசுர வளர்ச்சிக்கு போயிடுவார். ஒரு தெய்வம் ஒன்று பக்கத்தில் இருந்துட்டா மனுஷனை விட தெய்வத்தை நம்பலாம் இல்லைங்களா? அப்போ தெய்வமே என் பக்கத்தில் இருந்து என் கூட பேசுதுங்கும் போது மற்றவங்களை நம்ம நம்ப வேண்டியதில்லை இல்லைங்களா? இதை வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் அவங்க அவங்களுடைய சாதகத்தாரைன்னு சொல்லுவாங்க. சாதகத்தாரை, பாதகத்தாரைங்கிறது ஒன்று இருக்கு. சாதகம்னா என்ன தெரியுங்களா? இவங்களை கூட வச்சிருந்தா, நம்ம பக்கத்தில் நம்ம அரண்மனையில் வச்சிருந்தா இவங்களுடைய ஆத்மா புனிதமான ஆத்மா நமக்கு சப்போர்ட்டுக்காக இவங்க பிறவி எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு 3 நேரம் சாப்பாட்டை போட்டு அவங்களை இங்கேயே நம்ம அவங்கள காலத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா இந்த சாதகத்தாரை நம்மளுக்கு பயன்படுன்னு சொல்லி அந்த காலத்திலேயே ஜாதகம் பார்த்து நட்சத்திரங்கள் பார்த்து ஆள் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் கரெக்டுங்களா? அப்போது அசுவனி பரணி நட்சத்திரத்தை நம்ம சொல்லிட்டோம். இனி கிருத்திகை நட்சத்திரக்காரர் வருவாங்க இல்லைங்களா? தெய்வ அனுகூல நட்சத்திரம் வேணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க தான் தெய்வ அனுகூல நட்சத்திரங்க.
அப்ப கிருத்திகைக்கு பூச நட்சத்திரம்.
கார்த்திகைனாலும் ஒன்று தான், கிருத்திகைனாலும் ஒன்று தான். இவங்களுக்கு பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் அந்த ஜாதகர் பிறந்திருப்பார். அவங்கள வச்சு ஒரு சுபகாரியம் பண்ணுனாங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காருக்கு இந்த பூச நட்சத்திரக்கார் வலது கால் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா எந்த வீட்டில் விளக்கெரியாமல் தெய்வங்கள் வாசம் செய்யலின்னு நீங்கள் சொன்னீங்களோ அதே வீட்டில் தெய்வம் வந்து வாசம் செய்யுமா. இவ்வளவு ரகசியம் மக்களுக்கு தெரியாமலே போச்சு இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போது 3 நட்சத்திரம் நீங்கள் சொல்லிட்டீங்க, அசுபனி, பரணி, கிருத்திகை. அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரர் ஆசைப்படுவாங்க, என் நட்சத்திரத்தை சுப மாரிமுத்தையா சொல்லல, ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு இப்படி நீங்கள் விரல் விட்டே எண்ணிக்கலாம். ரோகிணி, மிருகசிருசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில். ஆறாவது நட்சத்திரம் வெற்றி தாரை. இதை நீங்கள் கணக்கு போட்டுட்டா நீங்களே பாதி ஜோசியர் தானே. இப்போ ஆயிலி நட்சத்திர கோவில், ஆயிலி நட்சத்திரத்தினுடைய தெய்வங்கள் எல்லாமே இவங்களுக்கு முழுமையான சாதகமாக இருக்கு. அப்போ இவங்க ஜாதகத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் இவங்க பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில அவங்க பிறந்திருப்பாங்க. இந்த நட்சத்திர தாரையில இயக்கும் போது தெய்வம் வந்து அவங்க வீட்டில் வாசம் செய்யுமா. அப்போது ரோகிணி நட்சத்திரக்காருக்கு ஆயிலி நட்சத்திரக்காரை வந்து அவங்க தொழிலில் வச்சு ஒரு விளக்கு, அதாவது கூட வச்சுக்கணுங்கிறதே கிடையாதுங்க.
ஆயில்ய நட்சத்திரம்.
எதை தப்பாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் வேண்டாம். அவங்க வந்து முத முதல்ல அந்த நட்சத்திரம் வருது இல்லைங்களா, இவங்க ரோகிணி நட்சத்திரம்னா என்னைக்கு ஆயிலி நட்சத்திரம் வருதோ அது அன்னைக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் தானே. அன்னைக்கு ஆயிலி நட்சத்திரம் பிறந்தவங்களவே ஒரு தொழிலில் வந்து ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டு போங்கன்னு சொல்லிடுங்க. அன்னையிலிருந்து அந்த விளக்கு ஏற்றின விளக்கு வள்ளலார் மாதிரி அணையாத ஜோதியாகவும் அந்த ஆத்மா புனிதமான ஆத்மாவாக இருக்கு. அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷ நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இப்போ இவருக்கு ஆறாவது நட்சத்திரம் வேணும் இல்லைங்களா? அந்த தாரை வந்து இயக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவருக்கு ஆறாவது நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரமா வரும். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம். ஆறாவது நட்சத்திரம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே தெய்வ அனுகூலம். அப்போ இந்த மக நட்சத்திரத்தில் ஆலமரம் இருக்குது, முன்னோர்கள் வாழ்ந்தது இருக்குது. மக நட்சத்திர கோயிலுக்கு இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு சொல்ற தாரையிலேயே ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த தாரை நட்சத்திரம் நம்மளுக்கு தெய்வ அனுகூலமாக இருக்குதோ அந்த கோயிலில் போய் இவங்க விளக்கேற்றிட்டு வந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த புண்ணியம் இவங்களுக்கு கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம ஜென்ம நட்சத்திர கோயிலுக்கு தான் நம்ம போவோங்க.
நிச்சயமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ஆனால் ஆறாவது நட்சத்திரம் என்னென்னா ரொம்ப பூஸ்ட் பண்ணி வச்சுட்டு வர்றது. சாமி நான் உன்னோட மண்ணுக்கு வந்திருக்கேன், எனக்கு நீ தான் வந்து ஆறாவது தாரை, அதனால் நீ என்னுடைய வீட்டில் வந்து எப்போ வாசம் செய்யணும்னு சொல்லி சாமிக்கு வந்து சாமியவே வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சிட்டு வர்றதுங்க. கரெக்டுங்களாங்கம்மா?
சரிங்க ஐயா.
ரைட்டு. இப்போ வந்து மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு மக நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரம்.
மக நட்சத்திரம். ஆமாங்க.
இப்போ மிருகசீரிசம் முடிஞ்சா அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர் வருவாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூர நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம்ங்க. நான் பூர நட்சத்திரம்ங்க. யார் வீட்டுக்கு நான் விளக்கு போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க? பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் விளக்கு போடுறோம், பொதுவான விஷயம் வேற. பர்டிகுலராக தெய்வ அனுகூலம் எனக்கு அவங்க யாரா வர்றாங்க? திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூரம். அப்போ திருவாதிரை நட்சத்திரக்கார் வந்து வீட்டில் போய் பூர நட்சத்திரக்கார் விளக்கு போட்டு வச்சுட்டாங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்கார் அசுர வளர்ச்சிக்கு வந்துருவாங்க. பூரம் வந்து என்னங்க? பூரமே கற்பூரம். ஒரு மகுடம் பற்ற வச்சு தீபாராதனை காமிக்கிறதும், பூர நட்சத்திரம் வந்து ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். ஆதி பராசக்திங்க. இந்த உலகம் தோன்றும் போது சத்தியம் சிவனும் இருந்ததுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அது ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் பூரம். அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரு பூர நட்சத்திரக்கார கூட இருந்து வழி நடத்தினாலோ, ஒரு வாக்கு வாங்கினாலோ, அவங்க காலத்தொட்டு கும்பிட்டாலோ, அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்த காரியத்துக்கு போனாலோ, ஒரு விளக்கு வீட்டில் பற்ற வச்சாலோ பிரமாதமாக இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்சோடனே நீங்கள் ஆர்டர் அப்படி வச்சுங்க. அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம், திருவாதிரை, 6 நட்சத்திரத்துக்கு இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஏழாவது நட்சத்திரமாக உங்களுக்கு யார் வர்றாங்க அப்படின்னா திருவாதிரைக்கு அடுத்து புனர்பூச நட்சத்திரக்கார் வர்றாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூர, உத்திரம். இந்த உத்திரம் என்பது உத்தரவாதமே கொடுக்காதுங்களா? உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம். புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூர, உத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்தார். அப்ப ராமருடைய நட்சத்திரம் புனர்பூசத்துக்காரர்களுக்கு உத்தர நட்சத்திரத்தில் ஐயப்பன் பிறந்தார். அப்ப ஐயப்பன் அவங்க கும்பிட வரைக்கும் தெய்வ அனுகூலம் தானே. இப்போ அந்த ஐயப்பனை கும்பிட வரைக்கும் நல்ல காலம். ஆறாவது நட்சத்திர தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படியே அவங்களுக்கு கிடைக்கும். கரெக்டுங்களாம்மா? அப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பா நம்ம ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம்.
புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திர நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னோங்க ஐயா.
ஆமாங்கம்மா.
இப்ப பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த நட்சத்திரம்
ஓ, பூச நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்களுக்கு பூசம், ஆயிலியம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம். அஸ்த நட்சத்திரம்ங்க. அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து வீட்டில் விளக்கு போட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஐயா? இப்போ வந்து ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம்.
ஆயிலி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், ஆயிலியம், மகம், பூர, உத்தர, அஸ்தம், சித்திர நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து விளக்கு போட்டாங்கன்னா, அது சித்திர நட்சத்திரத்தன்னைக்கே விளக்கு போட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஐயா இப்போ மக நட்சத்திரக்காரங்களுக்கு?
மக நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு, சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க தான் தெய்வ அனுகூல நட்சத்திரங்க. அவங்க வந்து அவங்க வீட்டில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு நல்லா இருக்கும்னு வாழ்த்துனாங்கன்னா பிரமாதமாக இருப்பாங்க.
ஐயா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு?
பூர நட்சத்திரம் நான் தாங்க. பூர நட்சத்திரம்னா இது உலகம் பூரா நான் சொல்லுவேங்க. அடியன் subam marimuthu பூர நட்சத்திரத்தை பிறந்துக்கிறேன்னு நட்சத்திர அர்ச்சனை பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ அவர் விருதான்னு நிறைய பேத்துக்கு தெரியுங்க. எங்கள் ஜோசியர் நிறைய பேத்துக்கு ஆதிகால பரிகார வகுப்பு எடுக்கிறேன், கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன், நிறைய பேருக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுப்பேன். அப்போ ஐயா பூர நட்சத்திரம் தான் அவங்களே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பூர நட்சத்திரம் ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் எனக்கு வந்து சாதகமான நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாவது நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரங்க. திருச்செந்தூர் முருகன் பிறந்த நட்சத்திரம். அதனால நாங்கள் என்ன பண்ணிடுவோம், நாங்கள் மாதம் மாதம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு திருச்செந்தூர் முருகர் கோயிலில் போய் கடலை குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்து ஜோசியம் பார்ப்போம். அதனால அவங்க வந்து இவங்க விளக்கு போட்டாங்கன்னா விசாக நட்சத்திரக்காரர் நம்மளுக்கு யாராவது கூட இருந்து வந்து நம்ம ஆபீஸில் ஒரு புது துவக்க விழா நடக்குதுன்னா விளக்கு போட்டால் நம்மளுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும்.
பொதுவாக சொல்லும்போது வந்து சொல்லுவீங்க. அப்போ நீங்கள் வந்து எதுனாலுமே அந்த விஷயத்தை கண்டிப்பாக பயன்படுத்துவீங்களேங்க ஐயா?
ஆமாம், ஆமாங்கம்மா, ஆமாங்க. விசாக நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை நடத்துவாங்க. தொழில் பண்ணுறது, வாகனங்கள் வாங்குறது, ஜாதக கிளாஸ் ஆரம்பிக்கிறது, அம்மாவுக்கிட்ட போய் பாத பூஜை பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, சேவை தான தர்மங்கள் பண்ணுறது எல்லாமே அந்த நட்சத்திரத்தன்னைக்கு கிடைக்கிற நாள் வந்து தெய்வ அனுகூலம் இல்லைங்களா?
எல்லாமே இந்த நட்சத்திரம்.
அன்னைக்கு வந்து பண்ணாமல் செய்யும்.
உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம்ங்க ஐயா.
உத்தர நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் வந்து உத்தர, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகா, அனுசம். அனுச நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க தான் தெய்வ அனுகூல நட்சத்திரங்க. அவங்க போய் உத்தர நட்சத்திரக்கார் வீட்டில் போய் அனுச நட்சத்திரக்கார் விளக்கேற்றுனாங்கன்னா உத்தர நட்சத்திரக்கார் நல்லா இருப்பாங்க.
ஐயா இப்போ வந்து அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க ஐயா?
அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே கேட்ட நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூலங்க. இங்கே பாருங்கம்மா, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகம், அனுச, கேட்ட ஆறாவது நட்சத்திரம்ங்க. அப்போ யாரெல்லாம் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அஸ்த, சித்திர, சுவாதி, விசாக, அனுச கேட்ட நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்க வந்து விளக்கேற்றுனாங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர் அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க.
சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரக்காரங்க யாருங்க ஐயா?
சித்திர நட்சத்திரக்காருக்கு பெரிய யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரமே வருவாருங்க. சித்திரை, சுவாதி, விசாக, அனுச, கேட்டை, மூலம் மூல நட்சத்திரக்காரே வருவாருங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறனால யார் மூல நட்சத்திரம் பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து அவங்க சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு விளக்கு போட்டாங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அவங்க வீட்டில் ஆஞ்சநேயர் படம் வச்சுட்டாலே அந்த நட்சத்திரம் இயங்கிட்டு இருக்குங்கன்னு.
ஐயா இப்போ வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க?
சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பூராட நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரமாக வருங்க. அப்போது சுவாதி, விசாக, அனுச, கேட்டை, மூலம், பூராடம் ஆறாவது நட்சத்திரம் வெற்றி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஒரு பெரிய போராட்டமே இருந்தாலும் அந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு போனாங்கன்னா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படிங்கிறவங்க யாருங்க ஐயா?
விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் உத்திராட நட்சத்திரக்காரர் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திராட நட்சத்திரக்கார கூட அவங்க விளக்கு வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு போனாங்கன்னா அன்னையிலிருந்து எல்லா தோஷம் நீங்கி அவங்க நல்லா இருப்பாங்க.
ஐயா, இப்ப அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுங்க ஐயா?
அனுச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு முக்கியமாக சொல்லி ஆகணுங்க. அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு உண்டானவங்க. அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அவங்க விளக்கு வச்சுட்டு போனாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பெருமாள் பிறந்தாருங்க, திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்குங்க.
ஐயா, இப்ப கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுடைய தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுங்க ஐயா?
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் வந்து திருவோணம் முடிஞ்சு அவிட்ட நட்சத்திரங்க. அதாவது வந்து கேட்டையில் பிறந்துக்கிறவங்க கோட்டை ஆளுவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம் தான் ஆறாவது நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு அவிட்ட நட்சத்திரக்காரு கேட்ட நட்சத்திரத்துக்கு அவிட்டம் வந்து வீட்டில் விளக்கேத்துச்சுன்னா அன்னையிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அந்த மூல நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படின்னா அது எதுங்க ஐயா?
மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரங்க. சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து மூல நட்சத்திரக்கார வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு போனாங்கன்னா அன்னையிலேருந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும்.
பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படின்னா அது எதுங்க ஐயா?
பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரங்க. குபேரன் பிறந்த நட்சத்திரம். அப்போது பூராட, உத்திராட, திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆறாவது நட்சத்திரமாக வருது. இந்த ஆறாவது நட்சத்திரம் வந்து அவங்களுக்கு தெய்வ அனுகூலங்க. அதனால பூராட நட்சத்திரக்காரு பூரட்டாதி நட்சத்திர குபேரனே வீட்டில் வந்து விளக்கு போட்டால் இவர் அன்னையிலேருந்து கோடீஸ்வரன் ஆயிடுவாருங்க.
ஐயா, இப்ப வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அவங்களுடைய தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க ஐயா?
ஆமாம், உத்திராட நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வருங்க. உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து வீட்டில் விளக்கேற்றுனாங்கன்னா அன்னையிலேருந்து உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குங்க.
திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க ஐயா?
திருவோண நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே இருக்கிறதுலையே கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரங்க. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஆறாவது நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து கடைசி நட்சத்திரங்க. அந்த கடைசியில் இருக்கக்கூடிய தலையை பிடிச்சி வாழை பிடிக்கிற மாதிரி வந்து ரேவதி நட்சத்திரக்கார வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விளக்கேற்றுனாங்கன்னா அவங்களுக்கு பிரமாதமாக அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குங்க.
ஐயா, இப்ப அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க ஐயா?
அவிட்ட நட்சத்திரத்துக்கே வந்துங்க அசுபதி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். அப்போ முதல் நட்சத்திரம் முதல் கணபதியா அவிட்ட நட்சத்திரக்காரர் தான் வர்றாங்க. அப்போ அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, அசுபதி நட்சத்திரக்கார வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அசுபதி நட்சத்திரம் வரும் நாளில் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போனாங்கன்னா அன்னையிலேருந்து அவங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்குங்க.
ஐயா, இப்ப சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படிங்கிறது எதுங்க ஐயா?
சதய நட்சத்திரத்தில் நீங்கள் கேட்குறது சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வருங்க. அப்போ ஆறாவது நட்சத்திரம் வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அவங்க வந்து விளக்கேற்றுனாங்கன்னா அவங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களோட தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க?
இப்போ பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை, கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரம் சொல்லி வந்ததில் ஆண்கள் தான் விளக்கேற்றணும் பெண்கள் தான் விளக்கேற்றணுங்கிற சந்தேகம் வேண்டாங்க. அந்த நட்சத்திரம் என்பது ஒரு நல்ல ஆத்மா. அந்த நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரமாக வருங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அன்னையிலேருந்து அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கு.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கான அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுங்க ஐயா?
நல்ல கேள்விங்கம்மா. உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து ரோகிணி நட்சத்திரக்கார வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் வீட்டில் விளக்கேற்றி தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டு போனாங்கன்னா அந்த வீடு விருத்தியாகி தொழில், வாழ்க்கை, சுபிட்சம் எல்லாமே நல்லா இருக்குங்க.
27வது நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துக்கு அந்த தெய்வ அனுகூலம் தர்ற நட்சத்திரம் எதுங்க ஐயா?
ஓ, ரொம்ப சந்தோஷம். அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் கடைசி நட்சத்திரம் இந்த ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம். ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கிறவங்க யாராவது வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி சாமிக்கு தேங்காவில் உடைச்சி சாமி கும்பிட்டு ரேவதி நட்சத்திரக்காரன் இனிமேல் நல்லா இருப்பேன்னு சொல்லி அவங்க வாழ்த்திட்டாங்கன்னா அன்னையோட இவங்களுக்கு அசுர வளர்ச்சிக்கு யோகம் இருக்குங்க. நல்லபடியாக அவங்க வாழுவாங்க.
நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே நேயர்களுக்கு பயன்படுற தகவலாகவே இருக்குங்க ஐயா.
சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.